உரி ஏற்றுனோம்னா, சரியான தெய்வத்தை வச்சு உரி ஏற்றுனோம்னா அந்த பாடம் நிலைச்சி நிற்கும். வேறு தெய்வத்தை வச்சு உரி ஏற்றக்கூடாது. ஏன்னா உரி ஏற்றும் போது நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ட்ரிப்பு விளையாண்டுக்கிட்டே இருப்போம். அது சொல்லி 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 விளையாடுவோம். இந்த பாடத்தை கொண்டு வரும்போது உரி ஏற்றுறது தான் மெயின். இந்த உரி ஏற்றுனா தான் நம்ம கடவுள் வந்து அனுக்கிரகம் கொடுப்பாரு. நான் ஏசப்பா வச்சுட்டு உரி ஏற்றிருக்கேன். அதனால அகத்தியரை வெளியே வாத்தியாரை மட்டும் வச்சுட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிலைமையும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சுக்கணும். ஒவ்வொரு வா ஒவ்வொரு கடவுளையும் ஒவ்வொரு கடவுள் சொல்லுதாங்கல்ல, நான் ஏசப்பாவை முன்னாடி கடவுளாக வச்சுருக்கேன், அகத்தியரை வாத்தியாராக வச்சுருக்கேன், கணபதி வாத்தியாரை அதுவும் குருவாக வச்சுருக்கேன். அப்படி நம்ம பிரிச்சுக்கணும். அந்த லெவலை விட்டு நம்ம உள்ளே வரக்கூடாது, அவங்கள வெளியும் போகக்கூடாது, உள்ளே வரக்கூடாது. இதுதான் நம்மளோட கான்செப்ட். அதனால நான் உரி ஏற்றும் போது ஏசப்பா வச்சு உரி ஏறேன். ஏசப்பா வச்சு உரி ஏற்றும் போது இந்த பாடத்தை நல்லபடியாக பழகணும். பழகுறதே இலவசமாக தான் நான் பழகியிருக்கேன், காசு கொடுத்து பழகலை.